NLC OBC பணியாளர் நல சங்கத்தின் சார்பில் இங்கே மிக சிறப்பான முறையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூக நீதி காவலர் விபி சிங் அவருடைய சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துறை சிறப்புரையினை வழங்க வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், இந்த சங்கத்தினுடைய காப்பாளர், ஆற்றல்மிகு உறுப்பினராக இருந்து இந்த பகுதியிலே மக்களிடத்திலே நல்ல செல்வாக்கினை பெற்றிருக்கக்கூடிய அருமை திரு சபா ராஜேந்திரன் அவர்களை மிகுந்த ஒரு நிகழ்ச்சியான ஒரு எழுச்சியான ஒரு விழாவாக இந்த விழா இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே என்றைக்கும் நாம் நன்றி அறிதல் என்பதிலே மற்ற எல்லோருக்கும் ஒரு முன்காட்டியாகவும் வழிகாட்டியாக இருந்து செயல்படுகின்ற மாநிலம். அந்த வகையிலே தான் இந்தியாவிலேயே இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், பெரும்பான்மை மக்களுக்காக தனது பிரதமர் பதவியே துறந்த பெருந்தகையாளர் சமூக நீதி காவலர் விபி சிங் அவருடைய சிலையினை வேறு எந்த மாநிலத்திலும் இதுவரை யாரும் வைக்கவில்லை. தமிழ்நாட்டிலே தான் முதன் முதலாக எங்களுடைய கூட்டமைப்பிலே அங்கம் வகிக்கக்கூடிய ICF தொழிலாளர் அந்த அமைப்பு வைத்தது. அதற்கு பிறகு ஆகஸ்ட் 25, இந்த ஜூன் 25ஆம் தேதி சென்னை மாநில கல்லூரியிலே தமிழ்நாடு அரசு சார்பிலே இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவருடைய திருக்கரங்களாலே ஆள் உயர சிலை அங்கே பிரம்மாண்டமாக அந்த மாநில கல்லூரியிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மாநில கல்லூரிக்கு இருக்கக்கூடிய மிக சிறப்பு என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக துவக்கப்பட்ட ஒரு கல்லூரி அதுதான் 1854. அதற்கு பிறகுதான் சென்னை பல்கலைக்கழகம் வந்தது.
அதிலே பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் யாரும் படிக்க முடியாத நிலையிலே அதனை படிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்தது நீதி கட்சி. ஆக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த கல்லூரியிலே இந்த ஒடுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பினை செய்த ஒரு தலைவருடைய சிலையை வைத்திருப்பது மிக மிக ஒரு பொருத்தமான ஒரு நிகழ்வு என்கின்ற அடிப்படையில நம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியானது. அதற்கு அடுத்து இன்றைக்கு நெய்வேலி ஓபிசி நலச்சங்கம் அந்த பெருமையினை தாங்கி அந்த மிகப்பெரிய ஒரு உயர்ந்த மனிதருக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களின் சார்பாக தனது நன்றி அறிதலை இன்றைக்கு தெரிவித்திருக்கின்றோம். உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு செயல்பாடு. அத்துணை நிர்வாகிகளையும் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் நெஞ்சார பாராட்டுகின்றோம். ஏனென்று சொன்னால் இது ஒரு சாதாரண செயல் அல்ல. அந்த சிலை என்பது அவரை பெருமைப்படுத்துவதற்காக அல்ல. அந்த சிலையை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு அது வரலாற்றை சொல்ல வேண்டும். இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய ஏறத்தாழ 60 விழுக்காட்டிற்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்காக சுதந்திரம் அடைந்த ஒரு இந்தியாவிலே சுதந்திரம் அடைந்து அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட 1950க்கு பின்னாலே ஏறத்தாழ 40 ஆண்டுகள் கழித்து அந்த மக்களுக்கு ஒரு உரிமை வழங்கப்படுகின்ற ஒரு நாளினை ஆகஸ்ட் 7ஆம் தேதி சமூக நீதி காவலர் நாடாளுமன்றத்திலே அறிவித்தார். உலகத்திலே வேறு எந்த நாட்டிலும் பெரும்பான்மை மக்கள் உரிமை பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஜனநாயக அடிப்படையிலே பெரும்பான்மை மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி சிறுபான்மை மக்களுக்கு உரிமைகளை தருவார்கள். அதற்கு போராட்டம் நடைபெறும். ஆனால் உலகத்திலேயே எந்த நாட்டிலும் இல்லாத வகையில இங்கே சிறு கூட்டம் ஒன்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு பெரும்பான்மை மக்களை பல்வேறு சமய சித்தாந்தங்கள் எல்லாம் சுட்டிக்காட்டி அவர்களை இழிவுபடுத்தி கல்வி உரிமை மறுத்து அதன் காரணமாக இந்த மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாக தாழ்த்தப்பட்ட மக்களாக ஆக்கப்பட்ட நிலையில அதற்காக அரசியல் சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கருடைய அந்த பிரிவின்படி 340 பிரிவின்படி அமைக்கப்பட்ட இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம், நாம் அனைவராலும் புரிந்து கொள்ளக்கூடிய மண்டல் குழு பரிந்துரை. அந்த பரிந்துரையினை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசியல் சட்டப்படி ஒரு அரசாங்கம் கடமைப்பட்டிருக்கின்றது என்ற நிலையில அதனை தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே அறிவித்து ஆட்சிக்கு வந்த தேசிய முன்னணி ஆட்சி. அதிலே இன்னும் சிறப்பு என்னவென்று சொன்னால் சமூக நீதி கொள்கைக்காக ஒரு இயக்கத்தை தொடர்ந்து அரசியல் கட்சி இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த தேசிய முன்னேற்ற ஆட்சிக்கு பக்கபலமாக இருந்து உருவாக்கியவர். ஆகவே இந்த சமூக நீதி பின்னணியிலே இருந்தக்கூடிய ஒரு ஆட்சி தேர்தல் அறிக்கையிலே சொன்னதன்படி அவர்கள் மண்டல் குழு பரிந்துரையின் ஒரு பரிந்துரை அரசு வேலை வாய்ப்பிலே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வெறும் 27%, 60% மக்களுக்கு 27% என்பது மிக மிக குறைவான சதவீதம். அதனை அவர்கள் ஆகஸ்ட் 7ஆம் தேதி அறிவித்த பொழுது தென்னாடு முழுவதும் மகிழ்ச்சி அடைந்தது, தமிழகம் பூரிப்படைந்தது.
ஆனால் வடநாட்டிலே வன்முறை வெடித்தது. அந்த அறிவிப்பினை செய்த பொழுது அந்த மாபெரும் மனிதர் நாடாளுமன்றத்திலே பதிய வைத்த வார்த்தைகளை நீங்கள் நினைவு கூற வேண்டும். இந்த அறிவிப்பானது நான் யாருக்கு காணிக்கையாகின்றேன் என்று சொன்னால், சமூக புரட்சியாளர் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், ராம் மனோகர் லோகியா, அந்த 3 பேருக்கும் நான் காணிக்கையாகின்றேன் என்று சொன்னார். நாடாளுமன்றத்திலே தந்தை பெரியாரை ஒரு பிரதமர் முன்மொழிந்த வரலாறு என்பது 1990 ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் நடந்தது. அதுக்கு முன்னர் கிடையாது. ஆக அத்தகைய ஒரு பெருமைமிக்க ஒரு அறிவிப்பினை செய்த நிலையில வடநாட்டிலே மிகப்பெரிய ஒரு வன்முறை வெடித்து அதன் காரணமாக 4 மாதங்கள் அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. சமூக நீதிக்கு எதிராக ரத யாத்திரை என்கின்ற பெயராலே ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. ஆனால் ஆட்சியை இழந்த நிலையிலும் விபி சிங் தளரவில்லை. இந்த சமூக நீதி கொள்கைக்காக 1000 முறை இந்த பிரதமர் பதவி இழக்க நான் தயாராக இருக்கின்றேன் என்று இருமாப்போடு சொன்னார். அந்த பதவி இழந்த நேரத்திலே அவரை வரவேற்ற மாநிலம் முதல் மாநிலமே தமிழ்நாடு தான். கலைஞர் அவர்கள் இங்கே வரவைத்து தமிழ்நாடு முழுவதும் அழைத்து சென்று அவரை பெருமைப்படுத்தினார். திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்கள் சமூக நீதி காவலர் என்கின்ற பட்டத்தை அளித்தார்கள். அவருடைய படத்தை வீட்டிற்கு வீடு வையுங்கள், பிள்ளைகளுக்கு விபி சிங் என்று பெயர் வையுங்கள் என்று அறிவித்தார்கள். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு நன்றியோடு இன்றும் விபி சிங் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முகத்திலே மலர்கின்ற அந்த புன்னகை என்பது இந்த மாநிலம் சமூக நீதிமன்றம் தந்தை பெரியார் மண் உணர்த்துகின்ற ஒரு வகையிலே அந்த சிலையை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த வரலாறு நமக்கு தோன்ற வேண்டும். சிலை வைப்பதன் நோக்கமே அதுதான். தந்தை பெரியாருடைய சிலை வைத்த ஒரு சங்கம் அதற்கு அடுத்ததாக சமூக நீதி காவலர் விபி சிங் சிலை வைத்திருக்கின்றது சொன்னால் இந்த சங்கம் சமூக நீதிக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கின்றது என்று பொருள். இது வெறும் அவர்களை பெருமைப்படுத்துகின்ற ஒரு சிலை அல்ல, அவர்களெல்லாம் பாடங்கள் நமக்கு. அவர்கள் இந்தியாவிலேயே வரலாற்று ரீதியாக 3 பேர் தான் தங்களுடைய வாழ்வினை மிகப்பெரிய ஒரு செல்வ வாழ்க்கையில வாழ்வினை இழந்து மக்களுக்காக பாடுபட்டவர்கள். ஒருவர் புத்தர், அரச வாழ்க்கையை துறந்து அந்த புத்த மதத்தை உருவாக்கி புத்தராக திகழ்ந்தார். அதற்கு பிறகு 2000 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஈரோட்டிலே பிறந்த செல்வ அந்த குடும்பத்திலே பிறந்த தந்தை பெரியார் அவர்கள் இறுதி வரை எளிமையான வாழ்க்கையை தங்கள் சொத்து முழுவதும் பொது சொத்தாக்கி மறைந்த மனிதர். அதற்கு பின்னாலே அதே போல ராஜ குடும்பத்தை சார்ந்த விபி சிங் அவர்கள் தன்னுடைய சொத்து முழுவதும் வினோபாவுடைய இயக்கத்திற்கு தானமாக அளித்து பொது வாழ்விலே வந்த மனிதர். தங்களுடைய வாழ்வை எளிமையாக வைத்துக் கொண்ட மனிதர்கள். இந்த ஒடுக்கப்பட்ட கடைசி வரை போராடிய மனிதர்கள். இந்த விபி சிங் அவர்கள் அறிவித்த ஆணை அன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தாலே தடை செய்யப்பட்டது. அப்பொழுது விபி சிங் சொன்னார், இந்த தடை நீக்கப்பட்டு எப்பொழுது அரசினுடைய ஆணையின்படி ஒரு பிற்படுத்தப்பட்டவன் அதிகாரியாக டெல்லிக்கு வருகின்றானோ அதுவரை நான் டெல்லியில் கால் வைக்க மாட்டேன் என்று உறுதியோடு இருந்தார். 1994ஆம் ஆண்டு ராஜசேகர் ஆச்சாரி முதன் முதலாக பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே யூபிஎஸ்சி தேர்விலே ஐஏஎஸ் ஆக பதவியேற்றார். அவர் அந்த அதிகாரத்திலே உட்கார்ந்த பொழுது டெல்லியிலே நுழைந்து அவருடைய இல்லத்திற்கு சென்று வாழ்த்து தெரிவித்தார் விபி சிங் அவர்கள். அந்த அளவுக்கு உறுதியோடு இருந்த ஒரு மனிதர். ஆகவே அத்தகைய சமூக நீதி கொள்கையிலே கடைசி வரை தனது இறுதி மூச்சு வரை அதற்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு மா மனிதருடைய சிலைதான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அத்தகைய ஒரு பெருமையான செயலை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். விபி சிங் அவரை பற்றி நிறைய சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர் சொன்னார், எனக்கு இன்னொரு பிறப்பு இருக்கு என்று சொன்னால் நான் தமிழ்நாட்டிலே தமிழ் மகனாக பிறக்க வேண்டும் என்று. எனக்கு இந்த அளவுக்கு இந்த மக்கள் ஏன் அன்பு வைத்திருக்கின்றார்கள் என்று என்னாலே புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு என் மேல் அன்பு காட்டுகின்றார்கள் என்று சொன்னார். அவருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நிலையிலே திராவிட கழகத்தை சார்ந்த 20 தோழர்கள் கடிதம் எழுதினார்கள், ஐயா எங்களுடைய சிறுநீரகத்தை தருகின்றோம், நீங்கள் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னார். நெகிழ்ந்து போனார் விபி சிங் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்களும் திராவிட இயக்கமும் அவர் மேல் காட்டிய அன்பு அது சமூக நீதி கொள்கைக்காக காட்டிய அன்பு. தனிப்பட்ட முறையிலே பல நட்புகள் இருக்கலாம், ஆனால் ஒரு கொள்கைக்காக வாழ்ந்த மனிதர் கடைசி வரை அந்த கொள்கையிலிருந்து பின்வாங்கவே இல்லை. அவர் மட்டும் அந்த மண்டல் பரிந்துரையை நிறைவேற்றாமல் பின்வாங்கியிருந்தால் அவர் பிரதமராகவே தொடர்ந்திருப்பார். ஆனால் வரலாற்றிலே இடம் பிடித்திருக்க மாட்டார். எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் இருந்திருக்கின்றார்கள். எல்லோரையும் எல்லாரும் என்றைக்கும் நினைவு வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் வரலாற்றிலே என்றைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இல்லங்களிலே உள்ளங்களிலே நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக விபி சிங் திகழ்கின்றார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் கையாண்ட அந்த சமூக நீதி கொள்கை. அதிலே அவர் காட்டிய உறுதி, இறுதி வரை அதிலே உறுதியாக இருந்தார். அவர் அந்த கொள்கையிலே பின்வாங்க முடியாது என்று சொன்னார். இந்த கொள்கையை இன்றைக்கு நான் நிறைவேற்றினேன், ஆனால் வருகின்ற எந்த அரசாக இருந்தாலும் இந்த சமூக நீதி கொள்கையிலே அவர்கள் கை வைக்க முடியாது, பின்வாங்க முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் இப்பொழுது 2 நாட்கள் வந்த லேட்டரல் என்ட்ரி அப்பாயின்மெண்ட்.
ஒன்றிய அரசு என்ன செய்தது? உயர் அதிகாரிகளில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கிடையாது, செயலாளர் பதவியில பிற்படுத்தப்பட்டவர் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்கள் கிடையாது என்கின்ற புள்ளி விவரங்கள் அரசு தருகின்றது. ஆனால் இன்றைக்கு நேரடியாக UPSC மூலமாக நாங்கள் நேரடியாக இணை செயலாளர் பதவி 45 பதவியில் நிரப்புவோம் என்று அறிவிக்கின்றது. அதற்கு எதிர்த்து கடும் எதிர்ப்பினை எங்களுடைய கூட்டமைப்பு தொடர்ந்து 4 ஆண்டுகள் செய்து கொண்டது. இன்றைக்கு அரசியல் கட்சிகள் எதிர்த்தன. கூட்டணியில் ஆட்சியிலே இருந்த சிராக் பஸ்வான் எதிர்க்கிறார், JDU Nitish Kumar எதிர்த்தார். அரசு பின்வாங்கியது. அந்த முறையை ரத்து செய்வோம் என்று சொன்னது என்று சொன்னால் அது பெரியாருக்கு கிடைத்த வெற்றி, சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி, விபி சிங் கிடைத்த வெற்றி. அதைத்தான் அன்றைக்கு சொன்னார். எந்த காலகட்டத்திலும் நீ சமூக நீதி மீது கை வைத்தால் ஆட்சி அது மேல் கேள்விக்குறி வரும் என்பதை இன்றைக்கு வடநாடு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. தென்னாடு என்றைக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு வடநாடு இந்த சமூக நீதி கொள்கையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அதற்காக கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கு தலைவர் பேச ஆரம்பித்திருக்கின்றார் என்று சொன்னால் அதுதான் விபி சிங் செய்த அந்த ஒரு செயல்பாடு, ஒரே ஒரு பரிந்துரை இந்த நாட்டினுடைய அரசியல் வரலாற்றையே மாற்றி இருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தென்னாட்டை பொறுத்தவரை இங்கே திராவிட இயக்க ஆட்சி என்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து ஒரு 100 ஆண்டுகள் இங்கே பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றம், அதற்கான ஆட்சி இருப்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் வடநாட்டை பொறுத்தவரையிலே வரலாற்றை இரண்டு வகையாக அரசியல் ரீதியாக நீங்கள் பிரிக்க வேண்டும். 1990க்கு முன்பு, 1990க்கு பின்பு. 1990க்கு முன்பு உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், பீகார் மாநிலமாக இருக்கட்டும், பிற்படுத்த ஒருவர் கூட முதலமைச்சராக முடியாது. ஆனால் 1990 விபி சிங் அந்த ஆணைக்கு பிறகு பீகார் உத்தரப்பிரதேசத்திலே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர் மட்டும்தான் முதலமைச்சராக முடியும் என்கின்ற ஒரு அரசியல் வரலாற்றையே புரட்டி போட்ட ஆணை அந்த மண்டல் குழு பரிந்துரையானது. ஆகவே அதை வெறும் வேலை வாய்ப்புக்கான பரிந்துரை என்று நாம் நினைக்க முடியாது. இந்த நாட்டுடைய சமூக பொருளாதார அரசியல் மாற்றத்தை உருவாக்கிய மிகப்பெரிய ஒரு சாசனம். அதற்கு ஒரு முன்னோட்டத்தை துவக்கி வைத்தார் விபி சிங் அவர்கள். அவருடைய சிலையை இன்றைக்கு திறந்து வைத்து அதிலே நான் கலந்து கொண்டிருப்பது என் வாழ்நாளிலே எனக்கு கிடைத்த மிக பெருமையாக நான் கருதுகின்றேன். தோழர்களே, இன்றைக்கு என்னுடைய திருமண நாள். என்னுடைய துணைவியாரோடு என்னுடைய இல்லத்திலே நான் இருக்க வேண்டும். ஆனால் அதை விட விபி சிங் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டது என்பது என்னுடைய குடும்பத்திற்கே பெருமை என்கின்ற அளவில் தான் இன்றைக்கு நான் இதில் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே இந்த விழா என்பது என்றைக்கும் என்னோடு நினைவில் இருக்கும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த சிலையை திறந்து வைத்த நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.